தெப்ப திருவிழான்னு ஒண்ணு நடக்கும். இந்த தெப்ப குளத்தெல்லாம் சுத்தி நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய முக்கோண வடிவ மாடங்கள் உண்டு. இப்பெல்லாம் அந்த குளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இந்த முக்கோண வடிவ மாடத்துல திருமணம் ஆகணும்னு பெண்கள் ஆசைப்படுறாங்க, ஆண்கள் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுல குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமைகள்ல அந்த விளக்கு ஏற்றி அந்த தண்ணீர்ல என்ன பண்ணுவாங்கன்னா தீபம் ஏற்றி விடுவார்கள். இது எங்க இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னா கேரளால நடக்குது. ஏன்னா அந்த ஊர்ல வந்து அந்த நீர் இயற்கையெல்லாம் இன்னைக்கு பாதுகாக்கப்படுது. நம்ம ஊர்ல எல்லாம் இருந்தும் அது சரியாக பாதுகாக்கப்படல, அதனுடைய மகிமை தெரியல. அப்போ இந்த மாதிரி நீரில் விளக்கேற்றி விடும் பொழுது நம் கர்ம வினையும் சேர்ந்தே கரைகிறது, நம் பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறும் என்பது அங்க பொருள். அப்போ இந்த முக்கோண வடிவ maadam எங்கு இருக்கிறதோ அங்கு சனி பகவான் நம்மை நல்ல வழியில் மட்டுமே என்ன பண்ண வைக்கிறார் அப்படின்னா செயல்பட வைக்கிறார். தீய வழியில் நம்மளை செயல்படுத்த விடல. குலதெய்வத்தின் பரிபூரணமான அனுகிரகம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு சனி பகவானுடைய தொல்லை இருக்கவே இருக்காது, ஏழரை சனியினுடைய தொல்லை இருக்கவே இருக்காது. யாருக்கெல்லாம் முக்கோண வடிவ maadam இருந்து விளக்கேற்றுகிறீர்களோ, ஏழரை சனி பிரச்சனையில் இருப்பவர்கள், அஷ்டம சனி பிரச்சனையில் இருப்பவர்கள், சனி திசை நடப்பவர்களுக்கு அது ஒரு முழு நிவாரணம் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் மறைந்த மறந்துவிட்ட நம் பாரம்பரியத்தை மீண்டும் கொண்டு வந்து புகுத்துவதன் மூலம் இந்த குறியீட்டினுடைய மகிமையை நீங்கள் அனைவரும் உணர்ந்து செயல்படுத்துவதன் மூலம் நம்ம குடும்பத்துல நிறைவான செல்வம், நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான ஒற்றுமை, மனிதர்கள் வந்து தீவு போல் பிரிந்து ஒவ்வொரு அறையிலுமே வந்து தனியா கிடக்காம குடும்ப ஒற்றுமையோடு செயல்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இந்த மாட விளக்கின் அடிப்படையில நமக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆகையினால் mada vilakku அமைய வேண்டிய இடம் ஒண்ணு வரவேற்பறை, இன்னும் ஒண்ணு தலைவாசல் இருபுறம். நிறைய பேர் அன்றைக்கு மத்திம வாசல் இருந்தது, ரெண்டு பக்கமும் ரூம்ஸ் இருந்தது, அதனால mada vilakku வைக்க முடிஞ்சது. இன்னைக்கு எல்லாம் வாஸ்துல உச்சம் பார்த்து வைக்கும் போது ஒரு பக்கம் தான் வைக்க முடியும், இன்னொரு பக்கம் என்ன பண்ண முடியாது, வைக்க முடியாது. அப்ப நீங்க ஹால்ல ஒரு இடத்துல மேற்கு சுவர்ல துளையிட்டு அந்த maadam அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுல விளக்கேற்றும் பொழுது மண் விளக்குல உங்க குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நீங்க ஏற்றும் பொழுது உங்க குடும்பத்துல நடக்கிற மாற்றத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்து பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி ரகசியம் இருக்கும்.